குழந்தையை பிரம்பால் அடிக்கச் சொன்ன பெற்றோர், அதை ஏற்று சிரித்துக்கொண்டே போட்டோவுக்கு போஸ் கொடுத்த ஆசிரியர். என்ன நடந்தது? trichy புத்தூர் மாநகராட்சி தொடக்கப் பள்ளியில் தனது குழந்தையை யூகேஜியில் சேர்த்த கார்த்திக் என்பவர் தலைமை ஆசிரியரிடம் பிரம்பு ஒன்றை வழங்கி தேவைப்படும் இடத்தில் பிரம்பில் அடித்தாவது தனது குழந்தையை படிக்க வைக்க வேண்டும் என்று அதற்கான ஒப்புதல் கடிதத்தையும் வழங்கினார். கடந்த ஆண்டும் இதேபோல் மதுரையில் ஒரு பெற்றோர் செய்த செயல் சர்ச்சையானது. இந்திய அளவில் குழந்தைகள் நலன் மற்றும் உரிமை சட்டங்கள் நடைமுறையில் உள்ளன. தமிழக அளவிலும் குழந்தைகள் வீட்டிலோ பள்ளியிலோ எந்த வகையிலும் துன்புறுத்தலுக்கு உள்ளாகக் கூடாது என்று குழந்தைகள் பாதுகாப்பு குழுக்கள் கலெக்டர் தலைமையில் மாவட்டம் தோறும் இயங்கி வருகின்றன. இந்நிலையில் பள்ளியின் தலைமை ஆசிரியரே பிரம்பை வாங்கி கொண்டு போட்டோவுக்கு போஸ் கொடுத்து படிக்காவிட்டால் குழந்தைகளை அடிக்கலாம் என்பதை ஒப்புக்கொள்கிறாரா என்ற கேள்வி எழுகிறது. கல்வித்துறையும் போதுமான அறிவுறுத்தல்களை பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் வழங்க வேண்டும். அடிக்காமல் குழந்தையை நன்றாக படிக்க வைக்க ஆயிரம் வழிகள் இருக்கின்றன என்பதை பெற்றோர்களிடம் எடுத்துச் சொல்ல வேண்டிய இடத்தில் ஆசிரியர்கள்தான் இருக்கின்றனர் என்பதும் மறுக்க முடியாத உண்மை.